தாவீதும் அவன் ஜனங்களும் தாங்கள் தங்கி இருந்த இடத்தை விட்டு சற்று தூரம் சென்ற பின்பு ஓரிடத்திலே நிற்கிறார்கள். அப்பொழுது காத்தூரில் இருந்து கால்நடையாய் வந்த 600 பேர் தாவீதுக்கு முன்பாக நடந்து போகிறார்கள். அப்பொழுது தாவீது ராஜா கித்தியானாகிய ஈத்தாயை பார்த்து, நீ எங்களோடே வருவது ஏன்? நீ திரும்பி போ என்றான். ஆனாலும் ஈத்தாய் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ராஜாவாகிய என் ஆண்டவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே உமது அடியானும் இருப்பான். செத்தாலும் பிழைத்தாலும் உம்மோடு கூட இருப்பேன் என்று கர்த்தருடைய ஜீவனையும் என் ஆண்டவனின் ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்பொழுது தாவீது ஈத்தாயை நோக்கி, என்னோடு நடந்து வா என்றான். ஈத்தாய் மட்டும் தாவீதோடு வராமல் அவனோடு அவன் மனுஷர்.